பொட்டிக்காரப்பா, இந்த ஊருக்கு நானே ரொம்ப புதுச்சாக்கிறேன்.
ஓய், ஏ ரொம்ப புதுசு.
என்னை கேட்கறதுக்கு எவனோ தோறான் வர சொல்லு, வர சொல்லி விடு.
ஏ ஏ வெந்துகிட்டே இருக்கிறான். ஏ வாடா டேய்,
ஆடா டேய், ஆடா ஓடு ஓடு கம்முன அடிச்சு கொண்டு ஓயால சொட்ட காட்டுல போட்டு அவன் ஒவ்வொரு பாரு.
அடிச்சுக்கொள்ள அடிச்சுக்கொள்ள அவனை.
ஏடா உனக்கு கிறுக்கா?
ஏண்டா?
நல்லா தானே சோறு போட்டாங்க, ஏன்டா சொட்ட காட்டுல அடிச்சு அடிச்சாவறீங்க?
ஆமா, ஏடா தாயாரி, டேய், ஒரு பெரிய மனிதன் பார்த்தா
பத்தலையாடா வலி. பெரிய மனுஷன்டா.
என்ன ஓலி
என்ன?
அதெல்லாம் திருப்பி கேட்ட தெரியாது.
யோ
ஓல்? ஏய் பல்ல கஞ்சாத, ஏய் பல்லு கொட்டி போயிடும்.
வா
ஓல் யா
மறுபடியும் இந்த எங்கடா தான் காம கட்டு கட்டுறதுல போறதுக்கு வழி இல்லடா.
அப்படியா அப்படியா முந்தா நேற்று சோளக்காட்டுல வண்டி விட்டு அடிச்சுட்டு ஓடியாந்த.
நேத்து எங்கடா போன? ஏய், அது சோட்ட பையன் இவன்லப்பா.
ஏப்பா ஓலப்பா, செட்டுல எதா திருட்டு போகுது, ஏன் அந்த சேட்டை போக மாட்டேங்குது?
ஓப்பா, நீ என்னைக்கு இல்லையா அடிக்கிற சாட்டல்ல.
மூடிக்கிட்டு கம்முன்னு உட்காரு. சொல்லு.
நீ போற அன்னைக்கு போயிரும்டா.
ஆமாடா.
யோ
ஓல் ஆ
ஓய், ஏ
ஏயா, ஒரு ம ஒரு மனுஷன் கண்டா
ஆ
ஏ ஆமா மரியாதை.
மரியாதை கொடுத்து பழகணும். அதை விட்டு கீழே கொடுத்தா
ஆ கீழே பின்னால் இருக்கிற ஊங்கட்டுங்க.
கீழே கொடுத்தா
ஆ டேய்,
ஆ ஆ
மேல கொடுக்குற, மேல கொடுத்தா
ஏ ஏ
ஆ
கீழே கொடுக்குற,
ஏ
ஆ
உக்காந்தா
ஏ வாயிலியுமா?
வாயில வைக்கிற.
ஏமாந்தா அப்படா, ஏமாந்தா அப்ப. ஏடா ஏடா பாரியா கட்டுற என்ன?
சரி. ஏய்
தாம்பு கட்டுறியா?
அட்ரா அட்ரா நீ அட்ரா அட்ரா நீ
தாம்பு கட்டு, தாம்பு கட்டுறியா? தாம்பு
ஏட்டா ஏட்டா அழுவுற?
அடிச்சா புளுத்து வாங்கலாடா.
வலிக்குதா?
அட்ரா நீ என்னத்தான் அடிச்சாலும் பர்றடே பத்து பைசாக்கு மேல சம்பளம் சேர்த்து வாங்க மாட்டேன்.
பத்து பைசா பத்து பைசா தான் சம்பளம்.
பத்தே பைசா தான் செல்லாதுரா.
ஆமா நீ
ஏ ஏ நீ யாருக்கு தான் கொடுக்குற?
குருநாதப்பா, இவனுக்கு கேடு காலம் கட்டிக்கிச்சிங்க.
அவன் எப்பவே கேட்டான்.
ஏன்னு கேளு, இவன் அடிச்சுக்கிட்டு இவனே செத்து போயிருவான்.
அதுதாடா உண்மை.
நான் பொண்ணு மட்டும் தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு கிறுகிறுன்னு வருமே.
அப்படியே எப்பயும் வாங்கி செத்துடுறா.
அது அதுதான் சொன்ன ரசத்துல திங்காதடா, பருப்பு குழம்பு சோறு தின்றான்னு.
ஏய்
ஏய்,
போல்
ஏ கோயிந்தா, அது இல்ல, ராவா குடிக்காதான்னு சொல்லு.
நான் எடுத்து விட்டுருவேன் உன்னை. நான் குடிக்கார கேட்டா இலை போட போறதில்ல.
ஆம்,
அதான் குடிச்சு போட்டுங்க மட்டையை போற எடுத்து போறதான் போவேன். பேசி பக்கத்தால தண்ணி செல்லு எடுத்து வை, சிம்மு போடாத கூத்தி அங்க எடுத்து வை.
எங்க விடுறா நீ எல்லாம்? யோ
சிம்மே இல்லையா?
ஏன்னா சிம்மே இல்லையே, எப்பறம் எனக்கு போன் பண்ணிருப்ப?
உங்க உன் பொண்டாட்டி போன் நம்பர் தொண்ணூத்தொன்பது தானே?
டேய் எந்திரா, டேய் எந்திரா, டேய் எந்திரா அடிக்கணும்,
எப்பதான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறா?
ஆ உள்ள பாரு, கால் லிட்டர் எண்ணெய் இருக்குது.
டேய் எந்திரி அடிக்கணும். என்ன அது?
கொண்டு போய் சொட்ட காட்டு
அடிச்சுக்க.
என்ன இந்த அடியா?
அடிச்சுக்கிட்டு அவன் கேப்பான்.
இப்ப அந்த வேலை போ.
சொல்றா
யோ நல்லா மதி மரியாதையா கூட
ஓய்,
இப்பதான் செல்லு எடுத்து வைடான்னு.
எறா வச்சிடறேன். என்னடா பேன் வேற என்னன்னா
பேண்ட் கழட்டுதா? விழுந்து நிக்க அப்படியே இருந்தா எப்படா பேண்ட கழடா இருக்கும்?
கவுரு போடுறா,
என்ன அது கவுரு போட்டு செய்ய சாவறதா?
கவுரு போடுறா சுருட்டையா? இல்லடா இந்த கவத்தை போடுறா.
அந்த போச்சுடா.
வாடா
வாங்கிட்டு அடிச்சது அடிக்கலையா?
ஆடா அங்க பாடுறா, நெஜமேல அந்த போச்சுடா.
அவனை பேண்ட்
ஏ அம்மன குழாயா எங்க?
அவனுக்கு அவனுக்கு அந்து போச்சு.
ஏ அந்த போவல, சும்மா பேண்ட்டுக்கு டொப்புனு கழட்டு போன்னு உள்ள போயிட்டான்.
சொல்றா. ஆ எப்படி பேசிய ஒரு குண்டா சோத்தங்கிறீங்க அப்பன ஓலி.
ஏண்டா
ஏண்டா
நான் தானே கரெக்டு போல. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. அடாடா இப்படி சொல்லி கூப்பிட்டாலும் பிடிக்கல.
எப்படி கூப்பிட்ட?
அடாடா இப்படி தாங்க
எப்படி
எப்படி
நின்னுக்கிட்ட வாயில வைக்கிறேன்.
எப்படி நின்னுகிட்ட?
நின்னுக்கிட்டு வாயில எப்படிக்குது?
அருண் அதுக்கு அவனையே விடு. மேல
எப்பட்றா வாடாத்தான்.
சொல்றா சொல்லு.
எப்படி கூப்பிட்ட?
இல்லைங்க இல்ல எப்படின்னு கேளுங்க.
இல்லைங்க. எப்படிப்பா?
அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம்னு நினைச்சேன்.
ஏ ஏ அடியில
அதுக்குள்ள அடியில புடிச்சுக்கிட்டான்.
அடியில
பிடிச்சிட்டான்.
அதனால
ஏ
எங்க?
மேல புது வரமா கூப்பிடணும்.
எப்படி
ஜாமா ஏ
புதுசா வாங்க கண்ணு.
நல்லா மதி மரியாதையா?
ஏன்னு கேளு.
ஏய்
அங்க வந்து பாடு, அவன் டாயத்துக்கு வருவான்.
ஏன்டா
ஏண்டா அவன் எங்கடா போனா?
நீ பேண்டுக்கு கவரே போடாத. அவன் அவன் ஓயா சேலையை இடுப்பு மேல அடிக்கிறான்.
கழட்டிட்டு விழுந்தா விழுந்துட்டு போகுது.
ஏடா அதுக்காக ஒரு மனுஷனை கூப்பிட்டேன்.
பேண்ட விடுறா.
ஏன்ட்டு கள்ளிட்டு போதுடா, இருடா வரேன்.
ஏண்டா கவர், ஏண்டா கவரு போட்டுக்கிட்டியாடா?
நான் தான் கவுரு போடுறேன்.
போடுறான் சுருக்கு போயிடா.
என்னடா பண்றங்கிற? டேய் இரு, என்ன பண்றான்?
இந்த ரெண்டுல எந்த கவுருறா போடுறேன்?
போடுறா
பேண்ட் கழுதா.
போடா போட்டு கொல்றான் அவனை.
யோ
பேண்டுக்கே கவுரு இப்பதான் போடுறேன்னு சட்டி போட்டுருக்கிறான்.
சட்டி இல்ல.
டேய்
ஏன்டா அப்படி?
சொல்றா
போயிட்டா.
ஏய்
கண்ணு கண்ணுக்கிறியே.
டேய் சட்டி கழுவுறதுடா.
ஏயா கண்ணு கண்ணுக்கிறி.
ஆ ஆ
ஆட்டுக்கண்ணா
ஏ
ஆ
ஆட்டுக்கண்ணா கோழி
ஏ ஏ
ஆ
கண்ணா கொக்கு கண்ணா நல்ல கண்ணா நல்ல கண்ணா ஆறு மாத்திர கண்ணு
ஏ ஏ ஏ
ஓ கண்ணு கண்ணு கூப்பிதியே.
கூப்பிடு.
ஆத்து கண்ணா ஆத்து கண்ணா
ஏ ஏ
ஆட்டுக்கண்ணா
கோழி கண்ணா
ஏ
கோழி
வெள்ளை கண்ணா வெள்ளை
ஏ
நல்ல கண்ணா
கண்ணா ஓயம்.
ஏ
என்னடா பிடிக்கல?
கண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
பிடிக்காது.
ஆனா அத்தையில கூப்பிடணும்.
அத்தை மாமன் பேசுவான்.
அத்தையில கூப்பிடு, மாமா அடிப்பான்.
நம்பிய வாயில செய்யணும்னா கையில தான் செய்யலாமே.
என்ன கையில வணக்கத்தியா?
இல்லப்பா வணக்கத்தை. வணக்கம் வணக்கங்க.
வணக்கங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன்.
என்ன வீட்டுல பணம் வந்து போச்சு கை.
பாத்திரம் அடிக்க சொல்றான்.
நல்லா இருக்கிறாடா வாயா.
அவன் கைய நல்லா இருக்கிறான்.
போனு போட்டா சொல்லு.
என்னன்னு
என்னத்துக்கு மேல போட சொல்லியா?
ஒரு குண்டா சோத்தத்தின்னு பிடிச்சா ஆவர்னு. ஒளியில என்ன வளர்ப்பாங்க நில்லு.
ஏன்
டெம்போல அவத்துக்களே கொண்டு போய் கொட்டி விட்டு வந்துருந்தா கொலையெல்லாம்
டேய்
இந்த நேரத்துல கொட்டி இருப்பேன்.
கொண்டாந்து இடம் சேர்த்தது தப்பா போச்சு. சொல்றா ஓல்.
யோ ஏயா ஓலா
ஏ
அது பண்றது இல்லைங்க.
ஏய் ஓயின்னு சொல்றா.
ஒரு வாரமா எங்க வீட்டுல அப்படியே ஒண்ணுக்கு எனக்கு தண்ணி ஏட்டம் போகுது.
ஏன் டேய் இன்னும் ஒரு மாசம் போடுறா
ஏடா
ஆ உங்க வீடு எங்கனா இருக்குது?
அப்படியே சீய சீயா வரப்போகுது. பக்கமா தான் புடுக்கம்பட்டி.
அங்கேயே இருக்கட்டும். சொல்லு.
ஏயா யோ தம்பிங்கிறியே,
ஆ
ஏ
தம்பி தம்பிங்கிறியே,
ஆ
ஏ
நான் என்ன உனக்கு பின்னாடி பிறந்தனா?
என்ன பொச்சிக்கு போறதுக்கு இல்லையா?
என்ன சூத்துலையா?
ஆ
யோ பைத்தியக்காரா, அப்படி இல்லையா?
ஏ
துருன்னு.
இல்ல நீ தான் எங்க அம்மாவுக்கு பிறந்தியா?
ஆ
ஏ ஏ
இல்ல நான் தான் உங்க அம்மாவுக்கு பிறந்தனா?
இல்லைங்க, எங்க அம்மா சங்கிரியில் இருக்கிறா, உங்க அம்மா பள்ளக்காட்டுல இருக்கிறா.
ஆமா பள்ளக்காட்டுல.
சரி,
அங்கிருந்து இங்க கள்ளக்காட்டுலடா, பள்ளக்காடு, கொம்பேரிப்பட்டி பள்ளக்காடு இருக்குது, அங்க இருக்கிறா.
ஆட பள்ளக்காடா? சரி சரி. ஏ ஆ
அங்கிருந்து இது ஒரு எட்டாதுங்க
ஏன் நான் தான் பக்கமா வந்துடுறேனா? பக்கமா வந்துடுறேனா?
வருவ. ஏன் மொண்டாடி சனி
ஏய்
டேய்
சொல்லு.
யோ அதனால எப்படி என்ன தம்பிங்களா?
கொல் அவ தமிழ் சொல்லி கூட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
பிடிக்கல.
ஆ வாங்க பெரிய புண்டா,
ஏய்
எத்த சோடு.
பெரிய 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 புண்டா. இப்பதான் ஆரம்பிச்சிருக்க டீ உடனே எல்லாம் கொடுக்க மாட்டாங்க தம்பி, லேட் ஆகும். அதுல பாரு என்ன புடிச்சு போட்டான் டீ கொடுக்குறான்.
ஏய் என்னடா இப்படி?
டேய்
சொல்றா
அவர் ஒரு வாய் இல்லாத பூச்சிரா, என்னடா இப்படி?
எனக்கு கொடுத்தாலும் தவிச்சு நிக்க மாட்டேங்க. சொல்லு.
நீயே கவுத்த போட்டு கட்டு.
இடுப்பு இருந்தா தாடா நிக்கும்.
எப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல?
பிடிக்கல.
பிடிக்காது.
ஏ குட்டி அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கை கொடுக்காதவன் அடிக்கிறான்.
ஓய் ஏ ஏ அடிக்கிறானா அடிக்கிறானா கடிக்கிறானா?
எப்படி சொல்லி கூப்பிட்டா அடிக்க வச்சுக்கலாம், கடிக்கிறான்.
சரி வருதாத்தன மண்ட மண்ட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டல கோல புண்டா
ஏய் வேணுதா இருநூறு இருநூத்தி பத்து இருநூத்தி ஏழு சந்து சந்தா சுத்துறானுங்கடா.
வாய போடுற சொல்ற
அடா கம்ப்யூட்டர் காலம் அது இல்லடா.
கம்ப்யூட்டர் குழாயில போக வந்துடும்.
முதல்ல பட்டன் செல்லு, இப்ப டச் செல்லு. எங்க அங்க தெரியுது.
என்னை கிளவி கூட்டிட்டு வர்றதா
இதுல இல்லடா, நெட் ஆன்லைன்ல வந்துருச்சு, வந்துகிட்டு இருக்குது.
போல்டு வண்டிட்டு நாளைக்கு வண்டியில ஆ
ஏ லேட்டா வந்தானே இந்த சுருட்டுக்குட்டி முருகன்.
அடாடா நான் சொல்லிட்ட குட்டி
இன்னைக்குதான் உண்மையை சொல்லிக்கிறேன்.
ஏ என்ன சொல்லி கூப்பிட்டோம்?
ஆ அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
ஒட்டு பேரு அடிக்கவே மாட்டான்.
அஞ்சு அஞ்சா பேர் சத்தியமா கை போடு, இந்த கையை போடு.
சத்தியம் பண்ணுமா? என்ன வேணுமே?
தூ நீ மனுஷனா நீ?
பதினாறு சாமி சத்தியமா.
ஆ அண்ணா நீ தான் போடுறியா? என் உடம்பு
அவர் போடுறது இல்லையா?
உடம்பு சரியில்லை அவருக்கு,
போடுறது இல்லை.
உடம்பு சரியில்லையா?
எப்பயுமே எப்பயுமே ஆமா அவரை நல்ல முறை.
அவர் உடம்புக்கு சரியில்லை.
ஏன்னா நீ தான் போடுறியா? சந்த நாள்ல போய் உள்ள போண்டா வாங்கினா வண்டி நிக்கிறது தெரியுமாடா?
ஏய்.
நீ தான் கை போட. அப்படி சேனுப்பா அப்படி வாடா கேள புண்டை.
அவர் போட்டார்.